இப்போ நம்ம பார்க்குற எல்லாமே 5000 ரூபா சாரீஸ் என்ன?
பார்க்குறதெல்லாம் ஃபுல்லாக 5000 தான்.
ஓகே, இதுக்கு ஓகே பாருங்க, உங்களுக்கு வந்து நல்ல ஆஃபர் 5000 ருபீஸ். நீங்க வந்து கூறப்பட்டு எங்கேயுமே எடுக்க மாட்டீங்க. ஸோ இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட். ஓகே, 5000 ருபீஸ் சாரீஸ் பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் வந்து எக்கச்சக்கமா இருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரெட் ஷேடுலயே நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் டிசைன் இருக்கு.
இதில் ஸ்பெஷல் ஆஃபர் என்னன்னா இது 6 சாரி 5000.
ஓகே, 6 சாரி 5000.
சரியா? 6 சாரி 5000 மேக்ஸிமம்.
ஓகே,
உங்கள் இதுவும் 5000 தானா?
ஃபர்ஸ்ட் லுக் சாரி மாதிரி இருக்கு. நிறைய பேர் வந்து இது ஃபர்ஸ்ட் லுக் யூஸ் பண்ணுவாங்க.
ஃபர்ஸ்ட் லுக் சாரி மாதிரி. இந்த நார்மலாக தேடி வருவாங்க தெரியும்.
ஓ, இதுவும் கான்ட்ராஸ்ட் என்ன? கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்.
நார்மலாக
டொப்பாஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஓகே,
சொல்ல போனால் வெரைட்டி வெரைட்டியான மெட்டீரியல்ஸ் அண்ட்
செக்கில் வருமா? இதுவும் இது என்னென்னா இது சில்க் காட்டன்.
இது சில்க் காட்டன்.
அந்த ஆஃபீஸ் சாரின்னு சொல் சரியா?
ஓகே,
பஸ் ஸ்டாண்டில் இறங்கி ஹாஸ்பிட்டல் பின் ரோட்டா துருவா வந்தால் topaz மால் இருக்கு. அங்கே வந்தால் உங்களுக்கு 5000க்கு 1, 5000க்கு 6, 5000க்கு 5, 5000க்கு 3 அப்படி நிறைய ஆஃபர்கள் இருக்கு.
எல்லா ஆஃபர்ஸ் பார்த்தீங்கன்னா பட்டு வேஷ்டியல் பார்க்கலாம்.
ஃபுல் ஆஃபர் இருக்கு, எடுக்க.
இது வந்து தனியாக பட்டு வேட்டிக்கான ஒரு செக்ஷன். ஓகே, ஸ்டார்டிங் என்ன ப்ரைஸ்லேருந்து இருக்குது? வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, உங்களோட கடையில் வந்து இப்போ வந்து இந்த சாரீஸ் எல்லாம் நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்கிறீங்களா?
ஓ,
ஓகே, அதை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
இப்போ இந்த கூரைப்பட்டி இருக்கு தானே, இது இப்போ நாங்கள் இது 5000 கொடுக்குறோம்.
ஓகே,
இப்போ 7000 8000 அடித்தது இப்போ இது ஸ்பெஷல் ஆஃபர் பண்ணி 5000 கொடுக்குறோம்.
ஆடி தள்ளுபடி.
ஆடு தள்ளுபடி
ஓகே, வெறும் 5000 மட்டும்.
வெறும் 5000 மட்டும்தான் இந்த கூரை.
எவ்வளோ நாள் இந்த ஆஃபர்?
இந்த ஆஃபர் ஃபுல்லாக இருக்கும் வருஷம் ஃபுல்லாக. ஆஃபர் ஓ ஃபுல்லாண்டா அப்படி சொல்ல இல்லை.
வருஷம் ஃபுல்லா? அப்படியா?
ஸ்டோக் குறவு தான் சாமா, ஸ்டோக் இருக்குமா?
ஓகே, இப்போ ஸ்பெஷலாக இந்த ஆடி மாசத்துக்காக இந்த ஆடி தள்ளுபடிக்காக போட்டிருக்கிறீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எடுத்துட்டு வாங்க டொப்பஸுக்கு.
வெறும் 5000 ரூபா மட்டுமே.
topaz mall. ம்,
நீங்க வெளியூர் வெளி மாவட்டம் எல்லாம் என்ன மாதிரி?
டெலிவரி பண்ணுவோம் நாங்கள்.
கேஷ் ஆன் டெலிவரி இருக்கா?
அந்த கேஷ் ஆன் டெலிவரியில் பேங்க் டிபாசிட் தான்.
Bank deposit. Okay
Bank deposit பண்ணிவிட்டு நாங்கள் அடுத்த நாளே டெலிவரி பண்ணோம். டெலிவரி பண்ண முன்னுக்கு அவங்களுக்கு ஃபோட்டோவை பிடிச்சி அனுப்பிடுவோம்.
ஓகே ஓகே.
அனுப்பி போட்டு தான் நாங்கள் மற்றதை செய்வோம்.
இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாட்ஸ்அப் நம்பர் சொல்றீங்களா?
வாட்ஸ்அப் நம்பர் 077 080 49 33.
ம். ஓகே, இந்த நம்பர் வந்து எப்போ ஆன்லைன்ல இருக்கும்.
ஓ, வாட்ஸ்அப் 24 மணி ஆன்லைனில் தான் இருக்கும். அந்த இரவு 8 மணி வரை ஆஃப் ஆகிக்கும்.
ஓகே, 8 மணிக்கு முதல் ஆர்டர் கொடுத்தா ஓகே.
இது மற்றது அதில் கலர் செட் தான் இதெல்லாம்.
ஓகே, இதை பார்ப்போம். இந்த டிசைன் காட்டு.
இதையா?
ம்.
இது வந்து கொப்பரில் வந்தது.
ஓகே, காப்பர் டிசைன். இதுவும் 5000 ருபீஸ்.
இதெல்லாம் 5000.
ஓகே, பிளவுஸ் வந்து எந்த மாதிரி?
ப்ளவுஸ் இந்த இப்படி தான் வரும் மிஸ்.
ஓகே
இந்த டிசைனில் தான் ப்ளவுஸ் வரும்.
ஓகே, பாருங்க, உங்களுக்கு வந்து நல்ல ஆஃபர். 5000 ருபீஸ் நீங்க வந்து கூறப்பட்டு எங்கேயுமே எடுக்க மாட்டீங்க. ஸோ இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. topaz வந்து நேராக பார்க்குறதுனாலும் பார்த்துக்கொள்ளுங்க. 5000 தான் ப்ரைஸ், மாற்றி சொல்லக்கூடாது.
5000. ஆண்டா இதில் ரெண்டு கூரை இருக்கு உங்களுக்கு.
ஓகே
750க்கும் இருக்கு, 5000 இருக்கு.
ஓகே.
750க்கு வர்றது ப்ளவுஸ் 6 வேக்கில் வரும்.
ஆ சரி சரி. 7500?
7500 6 வேக் வரும்.
அதில் ஆரி ஒர்க் வருது. ஆ சரி, ஓகே. இன்னொரு டிசைன் பார்ப்போமா?
ஓ, இது வந்து கொடி டிசைன் வரும்.
ஓகே.
மற்றது நீங்கள் அது அந்த இலை டிசைன், அது டைமண்ட் டிசைன், இது அந்த கொடி டிசைன்.
இதுவும் 5000.
இதுவும் 5000.
இப்போ நம்ம பார்க்குற எல்லாமே 5000 ரூபா சாரீஸ் என்ன?
நான் பார்க்குறதெல்லாம் ஃபுல்லாக 5000 தான்.
ஓகே, இதுக்கு வந்து ப்ளவுஸ்
ப்ளவுஸ் இந்த ஆயிக்கு இந்த இப்படி தான் இந்த
இதுதான். இது ப்ளவுஸ் பிளைன் இல்லை, இதே மாதிரி டிசைன் என்ன?
டிசைனில் வரும்.
ஓகே
இதுதான் ப்ளவுஸ். இதுதான் மிஸ் ஹெட் பீஸில் வருது.
ஓகே
இந்த ப்ளவுஸ் கூட தான் தருவாங்க, பெரிய துண்டா.
ஓகே ஓகே. இந்த சாரி யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
அது
ஸோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா ஈஸியாக இருக்குமா அந்த டிசைன் எடுத்து காட்டுறதுக்கு.
இந்த வந்து பார்த்தா நிறைய டிசைன் இருக்கு. இப்போ இது இந்த கோலம் டிசைன் மாதிரி
ஓகே, இப்போ நம்ம வந்து கொஞ்சம் காட்டுறோம். ஓகே
இப்படி டிஃப்ரெண்ட்டாக வரும் இந்த டிசைன். இது ஃபுல்லாக டிசைன். இதுதான் ப்ளவுஸ் பீஸ் மிஸ்.
ஓகே,
இந்த ஹெட் பீஸ் ப்ளவுஸ் பீஸ் அப்படி வரும்.
வெறும் 5000 மட்டுமே. நம்பவே முடியாம இருக்கு 5000 ரூபா அப்படின்னு.
நம்ப முடியாது தான்
நல்லா இருக்கு சாரீஸ்.
டிசைனில் வரும். ம்,
அதாவது இது வந்து அந்த ஒரிஜினல் காஞ்சிபுரத்தோட காப்பி என்ன?
காப்பி இது.
காப்பில இந்த மாதிரி பட்ஜெட் ப்ரைஸ்ல கொடுக்கணும் என்ன?
ம், பட்ஜெட் ப்ரைஸில் வரும்.
ஓகே.
செகண்ட் காஞ்சிபுரம்னு சொல்லலாம்.
ஓ, அதான் காப்பின்னு சொல்றேன், செகண்ட் காஞ்சிபுரம்.
காப்பின்னா சில ஆர்ட் சில்க்லேயே வரும்.
இப்ப வந்து இது வந்து எல்லாரும் வாங்கலாம்.
ம்
இப்ப காஸ்ட்லியா கஷ்டம் தானே, எல்லாரும் வாங்கிடலாது.
ம்,
ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா வாங்குறேன்னா இந்த மாதிரி சாரி.
இப்படி வேணும். ஆனால் இதோட இன்னொன்றும் இருக்கு, இந்த ஆரிபெக் பண்ணது அதையும் காட்டலாம் உங்களுக்கு.
ஆ
காட்டுறேன் பார்க்கலாம்.
ஓகே, இந்த டிசைன் உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கொண்டு வாங்க. நீங்க வெளியூர் வெளி மாவட்டம் அப்படி என்றாலும் கேஷ் ஆன் டெலிவரி இல்லை, bank.
Bank deposit.
வேணும்னா அவங்க வெளி மாவட்டம்னா கால் பண்ணியா நாங்கள் டிசைன் போட்டு விடுவோம் வாட்ஸ்அப்புக்கு.
ஆ சரி சரி.
அவங்க பார்த்து டிசைன் ஆர்டர் பண்ணலாம்.
ஓகே, 5000 ருபீஸ் சாரீஸ் பார்த்தீங்கன்னா கலர் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரெட் ஷேடுலயே நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் டிசைன் இருக்கு. ஸோ வந்து நீங்க வந்து நேரா வந்தீங்கன்னா நிறைய பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். அப்படிதானே?
ஓ, நிறைய செலெக்ஷன் அந்த 100 200 300 சாரி மட்டும் நிறைய வரை இப்போ சாம்பிள் தான் கொஞ்சம் காட்டிக்கும்.
இப்போ நம்ம வந்து வீடியோக்கு கொஞ்சம் தான் காட்டியிருக்கிறோம், வீடியோ லென்த் ஆயிடும். ஓ ஓ ஓகே, எக்கச்சக்கமா இருக்கு.
ஃபுல் செலெக்ஷன் இருக்கு. 5000 ரூபாய்க்கு.
ஏன்னா வீடியோ லென்த் ஆயிடும்னு உங்களுக்கு கொஞ்சமா தான் காட்டியிருக்கு. ஸோ அடுத்தது பாத்தீங்கன்னா இது வந்து 7000ஆ?
இது 7000.
ஆ, 75 7000ஆ?
இது என்னன்னா ப்ளவுஸ் ஆரி 75.
ஓகே
இது என்னன்னா ப்ளவுஸ் ஆரி ஒர்க்கில் வர்றது
ஓகே, கூரை.
கூரை தான். அது 5000. இது 75.
ஆ,
இது ப்ளவுஸ் ஆரி ஒர்க்கில் வரும்
7500 ரூபா.
7500.
ஆ, இந்த மாதிரி.
ஆனால் இதுலேயும் லைக் எக்கச்சக்க செலெக்ஷன் ஃபுல்லாக இருக்கு நம்மகிட்ட.
ம், ஓகே ஓகே,
ஒரே மாதிரி சாரி 30 40 வேணும் 10 வேணும்னா ஓட இது நம்மகிட்ட இருக்கு கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். ஓகே, அதுலேயுமே இருக்குண்ணே.
ம்
ஓகே, இந்த டிசைன் யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எடுத்துட்டு வந்து காட்டுங்க. அவைக்கு வந்து ஈஸியாக இருக்கும் எடுத்து காட்டுறதுக்கு.
ம் இதில் வேறையும் இருக்கு, அடுத்ததும் இருக்கு. உங்களுக்கு காட்டலாம் எப்படி இருக்கு. இது இந்த கொப்பரில் மலைத்துளி டிசைனில் வர்றது.
ஓகே,
இது கொப்பரில் மலைத்துளி வர்றது.
ம்,
இந்த இது கொப்பர் டிசைன், அதே குட்டி குட்டி டிசைன்.
இது காப்பர் டிசைன், குட்டி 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 புட்டாஸ்.
ஆனால் கொப்பரில் ஆரிவேக் போட்டால் ஒரு வடிவு ஒன்று வரும். இதில் பாருங்க.
ஓகே, இதில் நம்ம ஸ்டோன் வேணுமென்னாலும் வச்சுக்கொள்ளலாம். உங்களை எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணணும்னாலும் நீங்கள் வச்சுக்கொள்ளலாம், ஸ்டோன் ஒர்க் அந்த மாதிரி.
இது கழுத்தும் அது ரெண்டு கைக்கு மட்டும் வரும். மற்ற ஒர்க் பண்ணலாம்.
ஓகே
மற்றது இதில் வேல் டிசைனில் வரும். இந்த கோபுர டிசைன் அப்படியும் வரும்.
ஓகே,
இதையும் பாருங்க.
இதுவும் வந்து எப்பவும் எடுத்துக்கொள்ளலாமா? ஸ்டாக் இருக்கிற வரைக்கும், ஸ்டாக் இருக்கிற வரைக்கும்.
ஓ, ஸ்டொக்கு இருக்கிற வரைக்கும்
ஸோ முந்துங்கள், வீடியோ பார்த்துட்டு யார் வர்றீங்களோ அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் அந்த டிசைன், ஆமாம் டிசைன் மூவ் ஆகிடும்.
குயிக்காக வாங்க.
ஸோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டு வந்து காட்டி எடுத்துக்கொள்ளலாம்.
ஆனால் அந்த பாருங்க, இப்போ இவ்வளோ பேரும் அந்த கூரை சாரியில் தான் எடுத்துகிட்டு போனாங்க. நிற்கிற அவ்வளோ பேரும் அதுவும் கூரை தான் பார்க்குறாங்க.
ஆ ஓகே
இதுவும் அந்த வேல் டிசைனில் வர இந்த வேக்கை பாருங்க, டிஃப்ரெண்ட் வேக் ஒன்று.
ஓகே ஓகே, இதுலேயே நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ஸ்டோன் வச்சு டிசைன் பண்ணிக்கொள்ளலாம்.
ஓ, ஃபுல்லாக இது சும்மா நார்மலாக வேக் பண்ண போகிறோன்னா அந்த வேக்குக்கு எப்படி ஒன்று 15 8000 9000 சொல்லுவாங்க.
ம் ம்
நார்மலாக வேக் பண்ண போகிறேன்டா இந்த வேக்குக்குன்னு சேர்த்து தான் 7500 அந்த சாரி.
ஓகே, 7500 ரூபா.
7500 மட்டுமே.
7500 ரூபாய் மட்டுமே.
10,000 அடித்த சாரி 7500 ரூபாய்க்கு நாங்கள் ஆஃபர் கொடுக்குறோம்.
ஆடி தள்ளுபடி.
ஆடி தள்ளி போடி மாதிரி. இப்போ இந்த வருஷம் இப்படி வெட்டிங் சீசன், அந்த சாமத்தி வீடுகள் பிள்ளைகளுக்கு நார்மலாக தாய்மார்கள் கட்டுறதை கேட்டு வருவாங்க.
நீ ஆடியில முகூர்த்தம் இல்லை,
இனி முகூர்த்தம் இல்லை.
ஆடி தள்ளுபடிகள் எடுத்து வச்சுட்டு அப்புறம் எடுத்து.
அந்த வெளிநாட்டு ஆட்களுக்கு அப்படித்தானே, அவங்க இதை பார்க்க மாட்டாங்க.
உங்களுக்கு ஏதாவது வீசி காட்டுங்க. நீங்கள் ரொம்ப நல்லா பாருங்க. நீங்களும் காட்டத்தானே வேணும், நம்ப மாட்டாங்க தானே. நீங்களும் பாரு காட்டுங்க.
ஓகே, இதுவும் ஆரி ஒர்க் மாதிரி பண்ணியிருக்கு.
ம், ஆரி வை.
நீங்க எக்ஸ்ட்ரா மிரர் ஒர்க் கூட பண்ணிக்கொள்ளலாம்.
ம்,
எக்ஸ்ட்ரா வேணாலும் ஆரி ஒர்க் பண்ணிக்கொள்ளலாம்.
இதை ஃபுல்லாக கூரை செலெக்ஷன்.
வெறும் 7500 ரூபாய் மட்டுமே.
ம்,
இதுலயும் பாத்தீங்கன்னா நிறைய டிசைன் இருக்கு, வெரைட்டிஸ் இருக்கு. நீங்க நேரா வந்தீங்கன்னா பார்த்துக்கொள்ளலாம். ஓகே,
வேற கூரை மட்டும் இல்லை, நம்மளோட நார்மல் சும்மா நார்மல் பட்டு சாரியும் 5000 5000க்கு இருக்கு தரலாம்.
இருக்கு இருக்கு. ஓகே, ஃபர்ஸ்ட் லுக் சாரி மாதிரி.
ஃபர்ஸ்ட் லுக் சாரி மாதிரி 5000.
அது பாப்போமா?
ஓ, பார்க்கலாம்.
ஏன்னா உங்களுக்கு 5000 ரேஞ்சில் மற்ற first look sorry.
first Look சாரிகள்.
Okay, இது ஒன்று பாப்போமா ஓப்பன் பண்ணி?
ஓ,
கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் என்ன?
ம்,
ஓகே, இதுல வந்து எத்தனை கலர்ஸ் வரும் டோட்டலி?
இதில் டோட்டலே உங்களுக்கு 10 கலர் மட்டும் வரும் இதில்.
10 கலர்ஸ் வரும்.
ஓ, சேம் இப்போ இவ்வளோ கலர்ஸில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் தான் வரும் இதில்.
Okay,
like different different colours இருக்குது.
10 கலர்ஸ் வரும்.
ஓ, 10 கலர்ஸ் வரும். 10 கலர்ஸ் கூட தான் இருக்குது இந்த செலெக்ஷன்.
இது 5000 தானே?
இதெல்லாம் 5000.
ஏ, 5000க்கு நல்ல ஒர்த்துன்னே சொல்லலாம். சாரி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கு.
எனக்கு கூரை
ஸோ இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டாந்து காட்டுங்க, ஈஸியாக இருக்கும்.
மற்றது ஒன்றுண்டா ஜெலோவுக்கு மஜந்தாக்கு மஸ்டர்ட் கலர் கூட விரும்பி எடுக்கிறவன்.
ஒரு யூனிக்கான கலர் என்ன, கொஞ்சம் நல்லா இருக்கு.
ம், மற்றது வேற இருந்தால் இன்னும் ஆஃபரும் இருக்கு நம்மள்ட்ட.
ஓகே ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து கலர்ஸ். ஸோ எல்லாம் விரிச்சு காட்ட இல்லாத வீடியோல எந்த ஆயிடும். இதில் உங்களுக்கு ஏதாவது கலர்ஸ் வேணுமெண்டா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டாந்து காட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பீச் கலர் என்ன?
ம், இந்த ம்,
ஓகே,
அதுதான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இவள்.
ஓகே, இந்த கலர்ஸ் நல்லா இருக்குது. ஒரு டிஃப்ரெண்டான கலர்.
ம்,
இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு வடிவான colour.
இது ப்ளவுஸ் Piece. இந்த sorry designs
Peach with peacock green நல்லா இருக்குது. இது 5000.
5000. இது ப்ளவுஸ்.
ஓகே, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸில் வருது என்ன?
ம், கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் 5000. இதெல்லாம் 5000.
5000 first look saree 5000 rupees.
ம், So நார்மலாக அந்த பீச் கலரை நீங்கள் வச்சு பார்த்தாலே உங்களுக்கு ஒரு லுக் ஒன்று விளங்கும்.
இந்த பீச் கலர் வந்து காமனாக எல்லாருமே யூஸ் பண்ணலாம். எல்லா ஸ்கின் டோனுக்குமே செட் ஆகும்.
வச்சு பாருங்க,
இல்ல, எல்லா ஸ்கின் டோனுக்குமே செட் ஆகும்.
இதை பாருங்க,
அதான். ஓகே, நல்லா இருக்கு.
டிஃப்ரெண்ட்.
ஓகே, இந்த இதெல்லாம் என்ன ஆஃபர் இந்த சாரீஸ் எல்லாம்?
இப்போ என்னக்கா இதில் ஸ்பெஷல் ஆஃபர் என்னன்னா, இது 6 சாரி 5000.
ம், ஓகே, 6 சாரி 5000.
சரியா? 6 சாரி 5000 மேக்ஸிமம்.
ஓகே, காட்டன் என்ன?
உங்க பாருங்க. ஓ, இது cotton Silk office sorry.
Office wear.
இதை காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்கும்.
இந்த இது 6 சாரி 5000மா.
ம். நம்மளே கலர் சூஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம்.
வேண்டிய கலர் சூஸ் பண்ணி எடுக்கலாம்.
ஓகே.
30 கலர் இருக்கு.
30 கலர்ஸ் இருக்கு.
30 கலர்ஸ் இருக்கு. இப்போ சேம்பிளுக்கு நாங்கள் 6 கலர் காட்டுறேன்னு பாருங்களா.
ஓகே ஓகே. வெளியூர் வெளி மாவட்டம் இருக்குது, கொரியர் இருக்குது.
ஓ, எல்லா இடத்துக்கும்
திருப்பி திருப்பி சொல்றேன், திருப்பி திருப்பி கேட்பேன் வந்தாடா.
திருப்பி திருப்பி கேட்பேன், திருப்பி திருப்பி சொல்லுங்கள். கொரியர் இருக்கேன்.
இருக்கு, கொரியர் இருக்கு.
இதில் பாருங்க கலர் செட்.
ஓகே. இதுல கலர்ஸ் வந்து நீங்களே சூஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். 30 கலர்ஸ் இருக்கு என்ன?
ஓ, 30 கலர்ஸ் இருக்கு. இந்த 6 கலர்ஸ் வித்தியாச கலர்ஸ் இருக்கு.
ஓகே. சரி.
இது 6 சாரி 5000. இன்னொரு ஸ்பெஷல் மட்டுமே.
6 சாரி 5000 மட்டுமே. 6 சாரி 5000 மட்டுமே. ம்.
இது மட்டும் இல்லை, இதோட வேற ஆஃபரும் இருக்கா.
சரி.
இது 3 சாரி 5000.
ம். ஓகே. இது வந்து 3 சாரி 5000.
3 சாரி 5000. இந்த பாருங்க,
ம். இது வந்து கொஞ்சம் ரிச் காட்டன்.
இது சொப் சில்க் சாரின்னு சொல்றது. 3 சாரி 5000மா.
Okay. Silk cotton.
Silk cotton.
Okay.
3 sari copper.
Copper zari என்ன?
ஓ, காப்பர்.
ஓகே. இந்த ஜரி வந்து மாறுமா இல்ல காப்பர் டிசைன் மட்டும் தானா?
இல்லை, வேற வேற மாறி வரும் கலரு.
ஓகே.
கொப்பர் வரும், வேற சில்வர் வரும், ஆஷ் வரும், எல்லாம் வரும்.
சில்வர் வரும், காப்பர் வரும், எல்லாமே இருக்கு.
இந்த இது ப்ளூ.
ஓகே ஓகே. இது வந்து 3 சாரி 5000.
இது 3 சாரி 5000.
ஓகே ஓகே.
இது டிஃப்ரெண்ட் மாதிரி வரும்.
இது உங்களுக்கு யாருக்காவது வேணுமெண்டா, இந்த மாதிரி சாரீஸ் வேணுமெண்டா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
வாங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க, தரலாம்.
ஓகே.
மற்றதும் இருக்கு, இன்னொன்றும் இருக்கு.
இதுல எத்தனை கலர்ஸ் இருக்கு டோட்டல்?
இதுலேயும் 20 கலர்ஸ் மட்டும் வரும்.
20 கலர்ஸ்.
20 கலர்ஸ்.
ஓகே.
இது ஒன்று ஆஃபர் தான், 6 சாரி 5000. மற்றதும் இருக்கு. இதுவும் 3 சாரி 5000த்தில் வரும்.
3 சாரி 5000.
3 சாரி 5000.
ஓகே.
இதுலேயும் உங்களுக்கு 20 கலர்ஸ் தரலாம்.
20 கலர்ஸ். இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
20 கலர்ஸ். இது கென்ட்ரஸ் ப்ளவுஸ் வரும், அதுக்கு ரன்னிங்கில் வரும்.
ஓகே.
இது கென்ட்ரஸில் வரும் ப்ளவுஸ்.
இது 3 சாரி 5000.
இது 3 சாரி 5000.
ஓகே.
இது ஹெட் பீஸ், இது ப்ளவுஸ் பீஸ் அக்கா. இதுதான் சாரி கலர்.
கான்ட்ராஸ்ட். ஓகே.
கண்ட்ரஸாக வரும்.
சரி சரி. 3 சாரி.
இது உங்களுக்கு 3 சாரி 5000. இந்த
ஓகே. ஒரே ஆடி தள்ளுபடி தானே?
ஒரே ஆடி தள்ளுபடி தான்.
சரி.
இன்னொன்று இருக்கியாக்கா, ஜெயிலர் இருக்கிறார், சூப்பர் ஸ்டார் இருக்கிற ரஜினிகாந்த் அவர் வந்திருக்கிற இப்ப ஜெயிலர்.
ம். ஜெயிலர் என்ன ஜெயிலர் எப்பயோ வந்துட்டு படம்?
இந்த படம் வந்துட்டாக்கா சாரிகள் இப்பதான் வருது.
சாரி இப்பதான் வருதா? சரி சரி.
இது என்னன்னா 5 சாரி 5000.
ம். 5 சாரி 5000. 5000 மட்டுமே.
5000 மட்டுமே.
ஓகே. 5 சாரி 5000 மட்டுமே. ஸோ அது நம்ம கலர் சூஸ் பண்ணிக்கலாம்.
இதுவும் சூஸ் பண்ணி எடுக்கலாம். இது வேண்டிய கலர்ஸ் இருக்கு.
ஓகே
இது வித் ப்ளவுஸ் வரும்.
ஓகே
ப்ளவுஸ்னா கெண்டஸ்னா வித்தியாசம் வரும் ப்ளவுஸ் எல்லாம்.
ஓகே.
6 வரஞ்சா
அந்த சாரி ஓப்பன் பண்றீங்களா? ப்ளவுஸ் வந்து தனியா வருது.
ப்ளவுஸ் தனியாக வரும் அக்கா. ப்ளவுஸ்னா ஃபுல் தனியாக தான் வரும்.
இதுலயும் இருக்கா பிளவுஸ்?
என்ன ஓ, இது இது இல்லை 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 எக்ஸ்ட்ரா ப்ளவுஸ் அது அதான் மட்டும் வரும்.
பிளவுஸ் இதுலயும் இருக்கு இல்ல ஏதோ எக்ஸ்ட்ரா? அதுதான் பிளவுஸ். Okay okay.
ஆனால் இது நான் ஆஃபீஸ் மாதிரி கேட்பாங்க தானே, ஒரு 50 சாரி 100 சாரி 30 சாரி வேணுமெண்டா இதில் எடுத்து கொடுப்பேன்.
ஓ, அதுவும் எடுத்து கொடுப்பீங்க. ஸ்டாக் இருக்கு.
ஸ்டாக் இருக்கு.
ஓகே.
இந்த ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வருது.
பிளவுஸ் இந்த மாதிரி கான்ட்ராஸ்டா வருது டிசைன்.
டிசைன்ஸ் இப்போ டிசைன் ப்ளவுஸ் தானே கேட்குறாங்க வித்தியாசமாக.
ஓகே.
அப்போ அதனால கான்ட்ராஸ்டாக வரும் ப்ளவுஸ்.
சரி, கான்ட்ராஸ்டா வருது பிளவுஸ்.
ம்
ஓகே. ஆஃபீஸ் வேருக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான சாரி.
ம்
ஸோ 5 சாரி 5000 ரூபா என்ன?
5 சாரி 5000 இது. ஆனால் இது ஸ்பெஷல் ஆஃபர் இன்றைக்கு தான் வந்த சாரி. இதெல்லாம் இன்றைக்கு தான் வந்த சாரி.
இது இன்றைக்கும் தான். ஓகே, Thozhi Suji YouTube channel தான் ஃபர்ஸ்ட் வந்து லான்ச் பண்ணுறோம்.
ஃபர்ஸ்ட் டைம் ஓ லான்ச் நீங்கள் தான் பண்ணுறீங்க.
சரி, 5 சாரி 5000.
5 சாரி 5000. ம், வேறு
ஓகே. ஸோ பிரிண்டட் டிசைன் போட்ட மாதிரி பிளவுஸ் வருது, பிளைன்ல சாரி வருது.
பிளைன் சார். இந்த கலர் செட் 5 கலர்.
ஓகே,
ஆனால் இதுலேயும் கலர் பார்த்து எடுக்கலாம்.
கலர் இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு.
நாங்கள் தான் ஓ நான் இதுலேயும் 30-40 கலர்ஸ் வரும்.
ஓகே,
நாங்கள் தர கலர் தான் இல்லை, அவங்களுக்கு பிடிச்ச கலர் எடுக்கலாம்.
நாங்களே சூஸ் பண்ணி. ஓகே
இதுனா ஆஃபர் சாரி. இது ஃபுல்லாக நாங்கள் வச்சுக்கிற ஆஃபர் இதுதான்.
ஓகே ஓகே,
ஸ்டூடியோ ஃபுல்லாக அது ஆஃபர் தான் இதுக்குள்ளே இருக்கு.
இது ஃபுல்லாகவே ஆஃபர் சாரீஸ் வேறு.
ஆஃபர் சாரி தான். ஆஃபர் நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆஃபர் வந்துட்டே வைப்போம். ஒவ்வொரு நாளும் நம்ம டிக்டாக்லையும் அப்டேட் பண்ணுவோம்.
ஓகே, சரி சரி. ஓகே, இந்த சாரீஸ் எல்லாம் 5000.
இப்போ இந்த இங்கே இந்த ஃபுல்லாக வரும் மக்கா எல்லாம் 5000 தான். பட்டு சாரி ஃபுல்லாக தனி பட்டு.
ஓகே
பாருங்க, உங்க காட்டுறேன். உங்களுக்கு ஃபுல்லாக காட்டையில வீடியோ லென்த் கூடத்தானே ஒரு சாம்பிள் ஒன்று காட்டுறேன் பாருங்க.
ஓகே,
ஃபுல்லாக 5000.
5000 ரூபா. இதில் இருக்கிற ஃபுல்லாகவே பட்டு.
ஃபுல்லாக 5000. இந்த ப்ளவுஸ், ப்ளவுஸ் மஜந்தால வரும்.
ஓகே, ம் ம்
Head piece, blouse piece, sorry இந்த ப்ளூ.
ஓகே,
இது ஃபுல்லாக 5000.
5000 ரூபா சாரீஸ்.
இப்போ topaz நீங்கள் வந்து topaz மாலில், இப்போ நம்ம topaz மாலண்டா ஹாஸ்பிட்டல் பின் ரோட்டில் இருக்கு சரியா?
ம் ஓகே.
பஸ் ஸ்டாண்டில் இறங்கி ஹாஸ்பிட்டல் பின் ரோட்டாக துருவா வந்தால் topaz மால் இருக்கு.
ம்
அங்கே வந்தால் உங்களுக்கு 5000க்கு 1, 5000க்கு 6, 5000க்கு 5, 5000க்கு 3 அப்படி நிறைய ஆஃபர்கள் இருக்கு.
ஓகே, எல்லாம் ஆஃபர்ஸ் ஆஃபர்ஸ் போகுது.
ஃபுல் ஆஃபர் இருக்கு, எடுக்கலாம்.
ஓகே
ஓ, எல்லாம் 5000 தான். நீங்கள் என்ன சாரி எடுக்க போகிறாங்க. மற்றது என்னென்னா இது ஆஃபீஸ் சாரி.
ஓகே, சொல்லு. ம்,
இப்போ ஆஃபீஸ் மாதிரி நிறைய சாரி தேடி வருவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு 2300 ரூபா வரும் இந்த ஆஃபீஸ் சாரி. சும்மா நார்மல் துணி இல்லை, லினன் துணியா. அங்கே பாருங்க, லினன் துணி. அந்த கட்டின லேசில் கசங்காது துணிகள். இதெல்லாம் சும்மா நார்மல் அயன் பண்ண தேவையில்லை. இதெல்லாம் அயன் பண்ண வரும். இதெல்லாம் ஒரு 2300 ரூபா, 2000, 1800 ரூபா அப்படி வரும். இந்தா பாருங்க, ஆஃபீஸ் சாரி. இதெல்லாம் கசங்காது. இப்படி கசக்கினாலும் சாரி கசங்காது சாரிகள் தான் இது. நல்ல லினன் இந்தியன். இதெல்லாம் உங்களுக்கு 2300, 1800 அப்படி சாரிகள் தான் இதெல்லாம் ஆஃபீஸ் சாரி. ஆனால் லிமிட்டிங் ஸ்டாக் தான், ஸ்டாக் குறைவு. முதல்ல இதுவும் என்னன்னா ஒரு ரீசன் ஒன்றுனா இதுவும் 5000 தான். உங்களுக்கு அந்த பட்ஜெட் அங்கிட்டு உள்ள சாரி வேறு, இது வேறு, இதுவும் வேறு பேட்டர்னில் வரும். 5000.
அதான் இந்த சாஃப்ட் சில்க் மாதிரி
இது சொப் சில்க் மாதிரி. இது வந்து 5000 தான் ஃபுல்லாக வரும்.
5000.
சும்மா நார்மலாக கலர் செட் பாருங்க.
அதில் கலர்ஸ் இருக்கு.
நார்மலாக கலர்ஸ் பாருங்க. இதில் சிம்பிளுங்க. இது வேறு பேட்டர்ன், இது ஒரு வேறு பேட்டர்ன். மற்ற இந்த
5000.
இப்போ காட்டுறதெல்லாம் இப்போ 5000 சாரி தான் இப்போ காட்ட போகிறோமா.
ஓகே, இதை விரிச்சு காட்டும்.
ஏ கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் என்ன? Okay. Yeah,
என்ன
with blue.
Blue super colour ஒன்று.
Okay, blouse வந்து இது என்ன?
ப்ளவுஸ் வந்து இந்த பீக் ப்ளூவில் வரும்.
ஓகே,
இது 5000 தான்.
5000. இதுல வந்து கலர்ஸ் வந்து நிறைய மிக்ஸ் ஆகிருக்கு தானே?
நிறைய மிக்சிங் கலர்ஸ் கிடக்குது.
ஓகே, இது வந்து காப்பர் சரி, இது காப்பர் சரி.
ஓ,
ஓகே.
இதுவும் 5000 தான்.
ம்.
ஃப்ளவர் சாரி இப்போ வருது, இப்போ வர ஃப்ளவர்
ஓகே. ஸோ பார்க்குற சாரி ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டு வாங்க.
ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்க.
ம். ஓகே ஓகே
இந்த பாருங்க, இது ஃப்ளவர் ஃபுல்லாக வரும். இது ப்ளவுஸ், இந்த எப்படி ப்ளவுஸ் டிசைனில் வருமா?
ஓகே. ம். டிசைன். ஓகே.
இதுவும் 5000 தானா?
ஃபர்ஸ்ட் லுக் சாரி மாதிரி இருக்கு. நிறைய பேர் வந்து இது ஃபர்ஸ்ட் லுக்கு யூஸ் பண்ண.
ஃபர்ஸ்ட் லுக் சாரி மாதிரி. இந்த நார்மலாக தேடி வருவாங்க தெரியும் தானே.
ஓ, இதுவும் கான்ட்ராஸ்ட் என்ன? கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்.
நார்மலாக எனக்கு சாரி வேணும், ஃபர்ஸ்ட் லுக்குக்கு வேணும்னு சொல்லாக்களுக்கு topaz மாலை நாடுங்கள்.
ஓ,
உங்களுக்கு 5000க்கு ஒரு கல்யாண வேலையே செய்யலாம் சாரிகளை எடுத்து.
அதான் பிளவுஸ் வந்து இது என்ன?
ப்ளவுஸ் அக்கா இது தான் வரும்.
ஓகே
எப்பயும் ப்ளவுஸ் இந்த மெரூன்ஸ் தான் வரும்.
ஓகே.
இதுவும் வெறும் 5000 தான்.
5000.
ஆனால் திருப்பியும் சொல்கிறேன், டெலிவரி பண்ணுவோமா?
ஆ, ஸ்ரீலங்கா ஃபுல்லாவே இருக்கு என்ன?
பொரினுக்கும் பண்ணுவோம்.
ஆ, ஃபாரினும் பண்ணுவீங்க.
ஓ, பொரினுக்கும் பண்ணுவோம்.
ஓகே
இது ஒரு டிஃப்ரெண்ட் கலர்ஸ்.
ஓகே ஓகே. நல்ல கிரீன் கலருக்கு கான்ட்ராஸ்டா pink blouse.
இது Pink blouse.
Okay
என்ன பாருங்களா, காட்டுங்க.
ஓகே. இதுவும் 5000 ருபீஸ்.
சில பிடிக்கும் இந்த கலருக்கு ஸ்க்ரீன்ஷாட் கட்டாயம் அடிச்சுட்டு வாங்கினா.
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா wedding silk sarees என்ன?
Wedding silk, wedding silk 5000.
Wedding collections, wedding sarees. Okay. Copper design, latest design.
ஓ, வெறும் 5000 தானா?
Okay
இதுவும் வெறும் 5000ஆ?
ஓகே. ம்.
இதுவும் வெறும் 5000.
ஓகே. இதுக்கு ப்ளவுஸ்?
ப்ளவுஸ் இந்த அக்கா இப்படி வரும் ப்ளவுஸ் காட்டு. இந்த இது என்ன எல்லாம் கான்ட்ராஸ்டாக தான் வரும்.
ஆ, அதுவும் கான்ட்ராஸ்ட் என்ன?
சும்மா ரன்னிங் ஒன்றும் இல்லை, எல்லாம் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தான்.
எல்லாம் கான்ட்ராஸ்ட்.
இந்த அப்படியா காட்டு, இதுதான் ப்ளவுஸ் இப்படி வரும்.
ஓகே.
செக்கில் வருமா? இதுவும் இது என்னென்னா சில்க் காட்டன், அந்த ஆஃபீஸ் சாரின்னு சொல்லுவாங்க.
இது சில்க் காட்டன். ஓ
சும்மா சாரியும் கட்டலாம் கல்யாணத்துக்கு இந்த வயசான ஆட்கள்.
ஓ, வெட்டிங் சில பேர் காட்டன் யூஸ் பண்ண சில்க் காட்டன்.
இந்த எப்படி செக், இதுவும் ட்ரெண்டிங் தான் இப்போ.
ஓகே ஓகே.
மாலா சாரின்னு வரும். இது
ஆ, ப்ளவுஸ்?
ப்ளவுஸ் இதுக்கு கிரீன் மாதிரி வரும்.
ஓகே.
இந்த இது மஸ்தாஜில் வரும்.
இல்லை இருக்கா இல்லை செப்பரேட்டாக நம்ம யூஸ்?
செப்பரேட் ப்ளவுஸ் யூஸ் பண்ணணும் இதுக்கு.
ஆ, சரி சரி. இல்லை ப்ளவுஸ் இல்லையா?
இதில் ப்ளவுஸ்னால் இப்படி செக்கில் தான் வரும். சும்மா ரன்னிங் ப்ளவுஸில் தான் வரும்.
ஆ, செக்கில் நம்ம க்ரீனில் போட்டுக்கொள்ளலாம்.
க்ரீனில் போடலாம்.
ஓகே.
ஆனால் கூட க்ரீனில் தான் நாங்கள் ப்ளவுஸ் இது கொடுக்குறது.
ஆ, சரி சரி. இதில் ரன்னிங்ல இருக்கு ப்ளவுஸ் என்ன?
ஓ, இதுக்கு ரன்னிங்கில் தான் ப்ளவுஸ் வரும்.
ஓகே.
சரி,
டிஃப்ரெண்ட் வரும். பிக் பார்டர், பெரிய பிக் பார்டர்.
ஓகே.
இதெல்லாம் மேக்சிமம் 5000 அப்படி தான் வரும்.
ம் ஓகே
இப்போ நம்மகிட்ட குறைஞ்சது ரீசன் இருந்தால் 1700 ரூபாயிலிருந்து உங்களுக்கு 10,000க்குள்ள நல்லா பட்டு சாரி எடுக்கலாம்.
ஓகே,
1800 ரூபாலேருந்து 10,000க்குள்ள வேண்டிய பட்டு சாரி எடுக்கலாம்.
எடுக்கலாம்.
Topaz mall,
Topaz mall.
hospital road பின் ரோட்ல இருக்கு topaz மால். கட்டாயமாக வாங்க.
ஓகே, சொல்லுங்க. வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, சாரீஸ் எல்லாம் வந்து எடுக்க வந்திருக்கீங்க, எப்படி இருக்குது டொப்பஸ்ல கலெக்ஷன்ஸ்?
டொப்பாஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஓகே
சொல்ல போனால் வெரைட்டி வெரைட்டியான மெட்டீரியல்ஸ் அண்ட் தேவையான அளவுக்கு collections and colours and everything.
Okay, நீங்க என்ன வெட்டிங்குக்கு எடுக்க வந்தீங்களா?
சொல்ல போனால் யா, நாங்கள் வந்து வெட்டிங்க்கு சாரீஸ் கலெக்ட் பண்ணோம்.
ஓகே, எடுத்துட்டீங்களா சாரீஸ்?
ஸ்டில் they are selecting.
சரி.
நிறைய இருக்கிறபடி எது செலக்ட் பண்ணுறேன்னு தெரியாமல் செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க ஆக்சுவலி.
ஓ, கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமா இருக்கு, ஆஃபரும் போட்டிருக்கீங்கன்னா ஸோ அதனால தெரியல எதை எடுக்கிறேன் என்ன.
எது எடுக்கு? எஸ் எஸ் எஸ்,
ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருக்கா சாரீஸ் எல்லாம்?
நம்மளுக்கு நிறைய பிடிச்சிருக்கு, இதை எடுக்கிறன்ற கன்ஃபியூஷன்லாம் போய்கிட்டு இருக்கு.
சரி சரி, ஓகே, நன்றி.
Thank you so much.
Okay, இவ்வளோ நேரம் பொறுமை எங்களுக்கு வந்து எல்லா சாரீஸுமே எடுத்து எடுத்து காட்டினேன். மிக்க மிக்க நன்றி.
நன்றி. வாங்க topaz மாலுக்கு கட்டாயமாக வாங்க. நிறைய ஆஃபர்கள் இருக்கு. இந்த ஃபுல்லாக ஆஃபர் பண்ணுவோம் நாங்கள். மற்ற ரெண்டா தோழி சுசி யூடியூப் சேனலுக்கு பெல் பட்டன் அமுக்குங்க, ஷேர் பண்ணுங்க, எல்லாரும் கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணணும் முக்கியமா.
ஓ கட்டாயம்.
இது topaz மால் வர, topaz வர என்ன?
ஓமா topaz அது இது topaz மால்.
ம் ம் ஓகே, இது hospital road.
இங்கே தான் கூட ஆஃபர் சாரிகள் இங்கே தான் நாங்கள் செய்கிறோம். Hospital road பின் ரோட்டா பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னுக்கா topaz மால்.
Okay okay
கட்டாயமாக வாங்க, ஆஃபர் போகுது.
okay.
10,000த்துலேருந்து 5000த்துக்குள்ள நல்லா பட்டு சாரி எடுக்கலாம். காஞ்சிபுரம் பட்டு சாரி
Topaz mall மாறி போயிடாதீங்க. topaz மால்ல தான் இவ்வளோ ஆஃபர்ஸ்.
topaz மாலுக்கு வாங்க.
இப்போ காட்டின ஆஃபர்ஸ் ஃபுல்லாவே topaz மால்ல தான் போகுது.
topaz மால் இன்னொன்று கட்டாயம் மறக்காதீங்க, பெல் பட்டன் அமைக்கி விடுங்களா.
சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன்.
பெல் பட்டன் அமைக்கி விடுங்க.
நன்றி. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா பட்டு வேஷ்டியல் பார்க்கலாம்.
நன்றி, வணக்கம்.
இது வந்து தனியாக பட்டு வேட்டிக்கான ஒரு செக்ஷன். ஓகே, ஸ்டார்டிங் என்ன ப்ரைஸ்லேருந்து இருக்குது?
எங்கிட்ட வந்து 12 சுஜத்துலேருந்து இருக்குது. 12 சுஜத்துலேருந்து 62,000 சுஜம் மட்டுமே இருக்குது.
ஓகே ஓகே,
உங்களுக்கு எப்போ டிஸ்கவுண்ட்டும் போடலாம். சாரிக்கு மேட்சாகவும் எடுக்கலாம்.
சாரிக்கு மேட்சிங்க.
வெட்டி ஓ
ஓகே, இப்போ சாரிக்கு மேட்சிங் பண்ணியும் கொடுப்பீங்க.
கொடுப்போம்.
ஓகே, இது பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற காப்பர் டிசைன். ஃபுல்லாக ஷர்ட்டு வேஷ்டி எல்லாமே அந்த காப்பர் டிசைனில் வருது. அந்த மாதிரி இருக்கு வேஷ்டி. உங்களுக்கு வந்து பட்டு பியூர் சில்கும் இருக்கு. நான் பியூர் பட்டும் இருக்கு.
பியூர் சில்க்கு ஈக்கி தனி ஒயிட். உங்களுக்கு இன்னும் குவாலிட்டிக்கு ஒன்று எடுக்கலாம்.
ம் ஓகே
எங்கிட்ட 30 சுஜத்துக்கு ஈக்கி தனியாக வெட்டி சால்வை எல்லாம் வரும்.
ஓகே,
அதுவும் இப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து கடைசியாக வந்த மாடல் தான்.
ஆஹா,
எடுத்துக்கன்னா காட்டலும் பாருங்கள்.
ஓகே,
இது வந்து உங்களுக்கு 12,090 ரூபா வருது.
இது
ஒரு டிஸ்கவுண்ட் 10 சதவீதம் போட்டு தரலாம்.
ஓகே, இது வந்து அந்த பார்டருக்கு ஏற்ற மாதிரி ஷர்ட் கொடுக்குறீங்க.
ஓ ஷர்ட் வரும். ஃபுல் கை மீக்கி அரை கை மீக்கி
ஓகே, ஆ ஓகே, சைஸ்.
ஃப்ரீ சைஸ் மட்டும் இது உங்களுக்கு.
ம்
இது வந்து சிமோல்லேருந்து
ம்
XX 3 4XL மட்டும் தரலாம் சாமான்.
ஓகே, இது என்ன ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது கலர்ஸ்.
இது வந்து கடைசியாக வந்த மாடல் அக்கா. இது கொஞ்சம் கிராண்ட்.
ஓகே, இது வந்து ஷர்ட் தைக்கணுமா?
ஸ்டேட் நீங்கள் நேஷ்னல் டொப்பாகவும் தைக்கலாம், ஸ்டேட்டாகவும் தைக்கலாம்.
ஆ ஓகே, எத்தனை மீட்டர் இருக்கு அதில்?
இதில் வந்து ஒரு 4 மீட்டர் மட்டும் இருக்கும்.
4 மீட்டர் வரைக்கும் இருக்கு.
ஓ, 4 மீட்டர் மட்டும் இருக்கும்.
ஓகே, நம்ம வந்து ஃபுல்லாக அந்த குர்தா மாதிரியும் தச்சுக்கொள்ளலாம், ஷர்ட்டும் தைக்கலாம்.
ஓ, இதில் வேல்கோ வருது,
ஆ
சென்ட் வரும் உங்களுக்கு,
ஓகே.
ஏஞ்சி வரும்,
ம்,
வேல்க்ரோவும் வரும் உங்களுக்கு.
பெல்ட்டோட வரும்.
ம்,
ஓகே, இது சப்போஸ் இப்போ வந்து இது எக்ஸ்ட்ரா வேணுமெண்டா நம்ம கேட்டிங்க வாங்கிக்கலாம். எக்ஸ்ட்ரா வச்சிருக்கேன்.
எக்ஸ்ட்ரா எடுக்கலாம் உங்களுக்கு, சைஸுக்கு ஏற்ற மாதிரி தரையிடும்.
ஓகே ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பட்டு வேட்டிக்கண்டே தனியாக ஒரு செக்ஷன் வச்சிருக்கேன். ஸோ நீங்கள் நேராக வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, நன்றி.